குறிஞ்சி என்கிற நிலம் குறித்து உங்களோடு பேச எனக்கு பிறகு முளை மருதம் பாலை என்று நிலங்கள் குறித்து பேசுகிற நல்ல கருத்தரங்கும் இது நீங்கள் முன்பு சோழர்களே வருக என உள்ளபடியே போட்டிருக்கிறீர்கள் அது தஞ்சை மண்ணுக்குரிய சிறப்பு தான் பாண்டியமனுக்கு உரிய சரப்பில்லையா என்று பாமையன் கேட்ட போது எனக்கு பகிர் என்று சேரனாக நான் வந்திருக்கிறேன் பாண்டியனாக உள்ளபடியே பாமையன் இருக்கிறார் ஆக நாம் மூவரில் நாலிலத்தையும் சேர்ந்தவர்களுக்காக நாம் இருக்கிறோம் என சொல்லி குறிஞ்சி என்கிற அந்த நிலம் தென்னிந்தியாவின் தண்ணீர் தொட்டி வேற ஒன்று சொல்ல முடியல பற்றி தென்னிந்தியாவின் தண்ணீர் தொட்டி இந்த தண்ணீர் தொட்டி நிரம்பி வழிந்தால் மருதம் பசுமையான் மற்றவை பசியான் இதுதான் அந்த தண்ணீர் நிரம்பினால் மருதம் பசுமையாகும் மற்ற உயிர்கள் நீர் கொடுக்கும் குறிஞ்சி நீர் கொடுக்கும் தஞ்சை சோறு கொடுக்கும் அன்புகுடிகள் வாங்கிருந்தான் சார் நம்மோடு இருக்கறவகு. சோறு கொடுக்கும் நவீன உலகம் பார்க்கவும் படிக்கவும். 5G, 6G, 7G, 8G என்று 15G வந்து நாம் சபா சர்வகாலமும் படிக்கவும் பார்க்கவும் நம்மளுடைய பாக்கெட்டில் நிரம்பி இருக்கிற ஒரு அதுதான் கஞ்சி இந்த கஞ்சியை தருகிற தஞ்சை மண்ணில் நாம் இருக்கிறோம் எத்தனை ஜீ வந்தாலும் கஞ்சி என்ற ஒரு ஜீ இல்லை என்றால் எதுவும் ஜீவிக்க முடியாது என்பதால் கஞ்சிகளே நீங்கள் வாழ்க என சொல்லி உண்மையில் குறிஞ்சி உங்களை வாழ்க்க ஆமா இன்னும் எத்த ரீதியில் இருந்தாலும் நான் உள்ளபடியே உங்களை மறக்க மருத நிலத்திற்கு ஒரு கிலோ அரிசி நான் மூன்று அரிசி சாப்பாட்டை மதியம் சாப்பிட்டு ஒரு காலத்தில் பார்த்த இப்படி சார்பிட்டவன சோழவள நாடு சோருடைய நாடு என்று தமிழில் படித்து படித்து பார்த்தவன்தான் ஒருவேளை சோற்றுக்கே மூன்று அரிசியை போடுகிற பெரும் பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள் ஒருவர்கள் எந்த விஷயங்கள் சட்டம் வருது வர வர ஏன்னா சாப்பிட்டவர்களுக்கு நன்றி சொல்வது என்பது நமது கடமை தான் அது உள்ளபடியே குறிஞ்சிக்கின்னு கடமை அப்போ மருத நிலத்துக்கு ஒரு கிலோ அரிசியை உற்பத்தி செய்ய ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீரை குறிஞ்சி தருகிறது குறிஞ்சினா என்னன்னு நினச்சேன் ரெண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீரை தந்து ஒரு கிலோ அரிசியை உங்களுக்கு உற்பத்தி செய்ய சொல்லுகிறது சென்னைக்கு ஒரு காரை உற்பத்தி செய்வதற்கு குறிஞ்சி நிலம்தான் அஞ்சு லட்சம் லிட்டர் தண்ணீரை தருகிறது காரா சோரா என்பதையெல்லாம் எதிர்காலம் முடிவு செய்தாலும் அது காரானாலும் சோறானாலும் குறிஞ்சி நீர் தர வேண்டும் என்பதுதான் உண்மை இப்போது நவீன தொழில்நுட்பத்தில் பேட்டரி கார்கள் வந்துவிட்டன பேட்டரியுடைய காரு பேருந்துன்னு எல்லாம் வந்துருச்சு இன்னும் அதுக்கு பின்னாடி சூழலுக்கு உகந்தது இது என்று ஏதோ பேட்டரி கார்களை பேட்டரி வண்டிகளை சூழலுக்கு உகந்தது என சொல்லி விளம்பரம் செய்வதை நாம் பார்க்கிறோம் உண்மையில் சூழலுக்கு உகந்ததா என்றார் அது மேலும் குறிஞ்சி நிலத்தை சீரழிக்க வந்தவை லித்தியம் என்கிற ஒரு தாது வேண்டுமென்றால் குறிப்பாக பேக்டரிகளுக்கு லித்தியம் என்கிற ஒரு தாது வேண்டுமென்றால் அது மேற்குமலை தொடரை பெயர்த்து தான் எடுக்கவில்லை பிறகு அந்த லித்தியத்தை போட்டு பேட்டரிக்கு மின்சாரத்தை நீங்கள் நிலக்கரி எடுத்து மின்சார உற்பத்தியெல்லாம் தான் செய்யவில்லை ஆக இன்னும் சூழலுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நோக்கி மனிதன் வரவில்லை என்பதை பார்க்க வேண்டும் குறிப்பாக மருத நிலம் எனக்கு பிறகு முல்லை நிலத்தை பத்தி பேசுகிற காடு முல்லை நிலம் மருதமும் சரி குறிஞ்சியும் சரி முள்ளையும் சரி காடு அழிய அழிய கடைமலை காய் உங்களுக்கும் எனக்கு இருக்கிற தொப்புள் குடி மேலே காடு அழிகிறது கீழே கடமடை காய்கிறது இடுக்கி மாவட்டம் கேரளாவிலே இருந்து வந்த ஒரு நண்பர் அங்கிருக்கிற விவசாயிகளின் போராட்டத்தை பத்தி எல்லாம் பேசி நம்மோடு உட்கார்ந்து இருக்கிறார் ஒரு நூறு ஆண்டுகளுக்கும் கிட்டத்தட்ட மூணாறு பாண்டிய நாட்டில் இருந்துதான் பலரும் அங்கே போகும்போது மூணாவில் தேயிலை தோட்டத்தை போட்டு தேயிலை தோட்டத்துக்கு பிறகு மரப்பயிர் மரப்பயிருக்கு பிறகு பழப்பயிர் என்று பணப்பயிர்களாக போட்டு போட்டு ஒரு காலத்தில் காவேரிக்கு பெரிய அளவுக்கு நீர் கொடுத்த காவேரிக்கு தண்ணீர் என்பது கர்நாடகத்திலிருந்து ஒரு காலத்திலும் வந்ததில்லை கர்நாடகாவிலிருந்து வடிகால் தான் அமராவதி மூணாறு பகுதியிலிருந்து மூன்று ஆறுகள் பொங்கி பாய்ந்து வந்தால் அமராவதி நிரம்பி காவேரிக்கு ஒரு பெரிய நீரை தந்ததால் தான் இளங்காடிகள் அகண்ட காவேரி என்று அவனுக்கு நம்பிக்கை தான் பொய்த்தான காவேரி என்று எழுதுகிற நம்பிக்கை இருந்தது அந்த நம்பிக்கையை பொய்யாக்கியவர்கள் நம்மவர்கள் தான் அவன் எழுதுகிற போது காவேரி அப்படித்தான் இருந்தது காவேரி இப்ப அப்படி அமராவதி என்கிற ஒரு நதி ஒரு ஆறு உடுமுனைப்பேட்டை தாண்டி வராத அளவுக்கு சிறுத்து போனதற்கு மேற்கு தொடர்ச்சி நடந்த தேயிலை தோட்டம் ஒரு அடுத்து காவேரிக்கு தண்ணீர் தருகிற பெரிய நதி அதுவும் ஜீவநதி பவானி நீலகிரி மலையில் நிரம்ப தேயிலை தோட்டங்களும் தேயிலை தோட்டம் எல்லாம் போதாது என்று நகரமயமாக்கல் போதெல்லாம் ஊட்டிக்கு போனால் அது திருப்பூரை போல ஈரோட்டை போல நகரமாக அது அது காட நிலமாக இல்லை ஒரு நகரம் நகரத்திலிருந்து நகரத்திலிருந்து கீழே சாக்கடையை தவிர ஒன்றும் கீழே வர முடியாது பவானி நதி ஒரு காலத்தில் பரிசல்லாமைகள் வாழ்ந்த உழவர்களே இளம் உழவர்களே இயற்கை ஆர்வலர்களே ஒரே இந்த கூட்டத்தில் எத்தனை உழவர்களிலே இரண்டு வகையான உணவு இளம் உழவர்கள் இருக்கிற சபை இந்த சபை இயற்கையினுடைய உழவர்கள் இருக்கிற சபை இந்த சபை ஆர்வலர்கள் இருக்கிற சபை இந்த சபை ஆசிரியர்களும் மாணவர்களும் நிரம்பி இருக்கிற சபை இந்த சபை இந்த சபைக்குள்ள பெருமை சோழ நாட்டின் பெருமை உள்ளபடியே இருக்கிறது அதனால்தான் இந்த சபையில் குறிஞ்சியை பற்றி பேசுகிற போது எனக்கு அவ்வளவு பெருமிதமாக பற்றி எனக்கு பேசுவதற்கும் சொல்வதற்கும் ஆமை என்கிற ஒரு ஆமை உலகில் நீங்கள் எங்கும் பார்த்திருக்க சாம்ப முதலை என்கிற ஒரு முதலை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவும் முடியாது மயில் கெண்டை என்கிற ஒரு மீனை நீங்கள் பார்த்திருக்க முடியாது நீலகிரியில் நிலத்துக்கு மாறாக எல்லாம் மூன்று அடைந்தன இப்போது பவானி ஆற்றில் பனுசுராமையை மயில் கெண்டையை சாம்ப முதலையை பார்க்க முடியாது ஒரு காலத்தில் காவேரி பொங்கி பிரவாகம் எடுக்க இரகிற இரண்டு கரையிலும் நீர் தழும்ப தழும்ப ஓடிய காட்சி எல்லாம் நீலகிரியும் நமக்கு காவேரியை இல்லாமல் செய்திருப்பதற்கு குறிஞ்சி நிலத்தின் மீது நடந்த மேம்பாட்டு திட்டம் என்பதை சேர்ந்து புரிந்து கொண்டார் சார் இனம் இருக்கும் வனம் இருந்தால் இனம் இருக்கும் நான் சொல்கிற இனம் உயிரினம் நீங்க வேற இனம் நினைச்சுக்க உயிரினம் வனம் இருந்தால் இனம் இருக்கும் அது உயிரினம் இருக்கும் என்பதை ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவம் இப்படித்தான் எச்சரிக்கிறது நாம் பேசிக்கொண்டிருக்கிற செய்தியை நமக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வள்ளுவம் நமக்கு எச்சரித்திருக்கிறது அறிவுறுத்தியும் இருக்கிறது இரு வாய்ந்த மழை சிக்கல் சிலுப்பில்லாத வார்த்தைகளை எப்போதும் வள்ளுவம் ஒரு செய்தியை தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் வள்ளுவன் சிக்கல் சிலுப்பில்லாத வார்த்தைகளை கையாளும் பக்குவம் கொண்டவன் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் மிக தெளிவாக எழுதுகிறான் இரு உணலும் வாய்ந்த மழையும் வரும் உணலும் வள்ள அறலும் நாட்டுக்கு உறுப்பு நீங்க நம்மால் வரை போன உள்ளபடியே வள்ளுவனையும் படிக்கிறது வள்ளல்ற படிக்கரு முழல் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வருது இருமுழல் என்பது ஊற்றும் ஆறு அவ்வளவுதான் இருமுழல் என்றால் என்ன ஊற்று ஆறு இதுதான் இருமுனல் அப்போ ஆறும் ஆகும் சொல்றேன் ஊற்றும் ஆறும் எங்கே உற்பத்தியாகும் எங்கிருந்து வருகிறது என்று நாம் வள்ளுவனை கேட்டால் வள்ளுவன் வல்லுவன் ஒருவரையில் சொல்கிறார்ணிநில்ணல் கா அரண் அணிநிழல் காடுகளில் இருந்து உருவாகிற நதி ஊற்று ஆறுதான் நமக்கு உறுப்பு என்கிறார் நமக்கு எப்படி இரண்டு கண்களும் இரண்டு காதுகளும் இரண்டு கைகளும் உறுப்புகளாக இருக்கிறதோ அப்படி மழையின் உறுப்புகளாக இருப்பதை நீங்கள் சிதைக்க வேண்டாம் அதை ஊனப்படுத்த வேண்டாம் என்று வள்ளுவர் எச்சரிக்கிறார் அணிநிறல் காடுகளில் ஆறு எப்படி உற்பத்தி இதையெல்லாம் பாடமாக இல்லாமல் போனதுதான் நம்மளுடைய கஷ்டகாலம் மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் திரும்ப திரும்ப நாம் சொல்ல வேண்டியதா இருக்கிறது ஒரு நதி எப்படி உருவாகிறது என்றது ஒரு பாடம் நம்மட்டு இல்லை ஒரு பாடம் இருந்திருந்தால் அவன் நதியை காப்பாற்றி இருப்பான் என்றுதான் நினைக்கிறேன் எல்லா நதிகளையும் நாசமாக்கிவிட்டு வேடிக்கை பார்க்கிற அளவுக்கு ஒரு புதிய சமூகத்தை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்றால் நதியை பற்றி அவன் தெரிந்து கொள்ளவில்லை உறவர்களே தஞ்சையில் பெய்கிற மலைதான் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் பெய்கிறும் விசேஷமான எல்லாம் ஒன்றும் கிடையாது தஞ்சையில் பெய்கிற தஞ்சையில் நகரத்தில் பெய்கிற மலை மேற்கு தொடர்ச்சி மலையிலும் பெய்கிறது என்ன பெரிய சிறப்பு என்றால் மூவாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல் இருக்கிற மலை குன்றுகளை மேற்கு மலை தொடர்ச்சி இந்த தென்னிந்தியாவில் நீண்டு கிடக்கிற ஒரு ஆயிரத்தி இருநூறு மீட்டர் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் தூரம் ஆறு மாநிலங்களை தொட்டு நீண்டு கிடக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையின் உச்சியிலே ஒரு புல்வெளி காடு இருக்கிறது அதுதான் இயற்கையின் அற்புதம் அந்த புல்வெளி காட்டிலும் தஞ்சை நகரில் பெய்கிற ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் மழை தான் வச்சுக்கோங்களேன் அங்கே பெய்யுது தஞ்சையில் பெய்கிற அதுவும் நகரத்தில் பெய்கிற மழை நீர் ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலும் அடுத்த நிமிஷம் சாக்கடைக்குள் போய் நாம் ஏற்கனவே சாக்கடையில் கொட்டு வைத்திருக்கிற பிளாஸ்டிக் குப்பை எல்லாம் தூக்கி ரோட்டில் போட்டு இன்னும் கொஞ்சம் மழை அதிகமாக இருந்தால் வாகனுக்குள்ளேயே போட்டுவிட்டு அடுத்த நாள் மழை பெய்த சுவடே இல்லாமல் தஞ்சை நகரம் நான் போட்டிருக்கிற எல்லா குப்பையும் அடித்து நொறுக்கி திரட்டி கொண்டு போய் கடலில் போட்டு தான் மழை ஓய்வு ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதே மழை பெய்தால் அந்த பூக்கள் அதை வாங்கி வைத்து ஒரு சொத்து தண்ணீரையும் வீணாக்காமல் எல்லா மலைத்துளிகளையும் தன்னுடைய தோகைகளிலே வாங்கி வைத்துக் கொண்டு மழையெல்லாம் நின்ற பிறகு தன்னுடைய வேர்காடின் வழியே சொட்டு சொட்டாகவும் திவளை திவளையாகவும் கீழே இருக்கிற சோலை காட்டுக்கு அனுப்புகிறது அதைத்தான் வள்ளுவன் அணிவினர் காடு சொட்டு சொட்டாக கீழே அனுப்புகிறதை ஐந்து விழுக்காடு தனக்காக எடுத்துக்கொண்டு தொண்ணூறு விழுக்காட்டு தண்ணீரை தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து விழுக்காட்டு மணி நீரை நம்ம குடிக்கிற மாதிரி ஃபில்டர் செத்த தண்ணி அதல்ல மணி நீர் என்றாலே அது பல சத்துக்களை கொண்டது தெளிந்த நீர் என்று மணி நீரை ஊற்றுக்களாக வெளியிடுகிறது ஊற்றுக்கள் தான் ஆறுகளாக மாறுகிறது என்பதை இரண்டு குரலில் சொல்லி முடித்து விடுகிறாள் அவன் வான் சிறப்புக்காக பத்து குரல் எழுதியிருந்தாலும் இரண்டு குரல் ரொம்பவும் முக்கியமான இப்படித்தான் நதிகள் உருவாகிற நிலமாக குறிஞ்சி நிலம் இருக்கிறது குறிஞ்சியில் யானை செத்தால் என்ன பூனை செத்தால் என்ன பருவத்தில் இருப்பவர்கள் குறிஞ்சி நிலத்தில் யானை செத்தால் என்ன பூனை செத்தால் என்ன புலிதான் செத்தால் என்ன எலி செத்தால் என்ன என்று இருக்கவே முடியாது நீங்க அப்படி இருக்கவே முடியாது ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலையும் இல்லை என்று நம்மால் இருக்க முடியாது முடியாமல் தான் நம்மாழ்வார் திருவிழாவின் எதிர்கால வேளாண்மைக்கு திட்டமிடும் தீர்மானத்தை சில திசை வழிகளை கூடி முடிவெடுக்கலாம் அன்புயிர்தோழர் மகேந்திரனுடைய ஒருங்கிணைப்பிலே இன்றைக்கு உட்காந்திருக்கிறோம் ராமன் ஆண்டாலும் ராவணன் ஆண்டாலும் எனக்கும் ஒரு கவலை இல்லை என்று இருக்க முடியாமல் எதிர்கால குழந்தைகளின் எதிர்கால தலைமுறையின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைதான் நம்மை நம்மாழ்வார் திருவிழாவில் மதியத்துக்கு பிறகும் உங்களை தூங்காமல் விழித்திருந்தார் ஒருவரும் தூங்கிவிடாதீர்கள் நாம் விழிக்க வேண்டிய நேரம் நம்மை வெயில் வெளியே வறுத்து எடுத்துக் கொண்டிருந்தாலும் அரங்கத்துக்குள் ஓடுகிற காற்று போதவில்லை என்றாலும் நாம் தூங்கிவிடக் கூடாது என்பதற்கான விழாய் புவி வெப்பமும் காலநிலை மாற்றம் போன்ற இயற்கை இருப்பை உணர்ந்து இங்கே கிட்டத்தட்ட தஞ்சையில் இருக்கிற உழவர்கள் இனி வேளாண் முறையை மாற்றிக்கொள்ள வேண்டும் இனி ஒற்றை பயிர் விளையா சங்க இலக்கியம் பாடிய நெடுதல் வாடையில் இருக்கிற பல்வேறு ரகங்கள் வேண்டுமானாலும் விளையலாம் காட்டியானம் விளையலாம் தமிழர்களின் இருபத்தி ஐயாயிரம் நெல்கள் விளையலாம் கவசங்கள் தாராளமாக விளையலாம் இனி ஒற்றை பயிருக்கு ஆசைப்பட்டு இரண்டாயிரத்தி ஐநூறு லிட்டர் தண்ணீரை குறிஞ்சு நிலத்திலிருந்து பெற்று ஒரு கிலோ அரிசி உற்பத்தி செய்கிற வேளாண் முறையை தொடர்ந்து வேளாண் மக்கள் கையாள முடியாமல் காலம் உங்களை நெருங்குகிறது அதுதான் புது சூட்டுக்கு எதுக்கா இந்த சூட்டில் இனி பாரம்பரியமான உணவு எதுவோ அது மட்டுமே நீ எல்லா நாடு வடநாட்டில் கோதுமை தென்னாட்டில் அரிசி வகை அரிசி என்ன மருந்தடிச்சாலும் எவ்வளவு புறம்போட்டாலும் போட்டாலும் காலம் உங்களை கொண்டு போய் பழைய இடத்திற்கு

அதிகாரம் அனைத்தும் குடிமக்களுக்கே ஆனால் அதிகாரம் இரண்டு பேர்களுக்கு கொடுத்தால் போகும் என்று நினைக்கிறது அதிகாரம் இருப்பவர்கள் இரண்டு பேருக்கு அரசின் சொத்தை தூக்கி கொடு ரெண்டு பேர்த்துக்கு தூக்கிக் கொடு கையில் காடுகளையும் கொடு ஒப்படைத்து விடு தொண்ணூத்தஞ்சு அஞ்சு மக்களை ஏழையாக விடு காய்ந்த கழனியின் அடிமைகளாக கிடந்து ஊழியம் செய்து கொண்டே இருக்கட்டும் என்று ஒரு சித்தாந்தம் பேசுகிற அரசியல் சூழலிலும் வாட்டி வதைக்கிற பருவநிலை மாற்றத்திலும் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம் மக்களை நான் இந்த அரசு சொல்லுகிறது இன்னும் எடுக்காத வளங்களை எடுத்தால் நாம் வந்த அரசாகலாம் ஏன் நாம் வந்து உழவர்களை கூட்டி இன்னும் பேச வேண்டும் பல்வேறு இடங்களில் பேச வேண்டும் தஞ்சையில் மட்டுமல்ல பயிர் விளைகிற எல்லா இடங்களிலும் பேச வேண்டியது என்னவென்றால் மேற்குமலை தொடர்ச்சியில்தான் வளங்கள் இருக்கிறது அந்த வளங்களை எடுத்தால் இந்தியா வல்லரசாக வளங்கள் குறிப்பாக இரும்பு உலகத்துக்கு இன்றைக்கு தேவைப்படுகிற இரும்பு என்கிற அந்த ரா மெட்டீரியல் கசடை இரும்புகள் நிரம்பி கிடக்கிற மேற்குமலை தொடர்ச்சியும் கிழக்கு மலை தொடர்ச்சியும் இரும்பு தாதுகளை வெட்டி எடுத்து அதையெல்லாம் இரும்பாக்கினால் ஏற்றுமதி செய்தால் ஏராளமான வேலை வாய்ப்புகளும் ஏராளமான வரி வீதங்களும் ஜிஎஸ்டிகளும் வந்து குவிந்து இந்த நாடு வல்லரசாகிவிடும் ஆனால் மழை இருக்காது மழையும் இருக்காது குறிஞ்சி நிலைக்கு இன்றைக்கு இப்போது குறிஞ்ச நிலத்துக்கான கவலையின் பெயரவும் அது கனிமவள சுரண்டலுக்கு கதவு திறக்கும் சுற்றுச்சூழல் திருத்த சட்டத்தை ஊரடங்கு காலத்திலேயே அரசு நிறைவேற்றி புலவர்களே மிகுந்த கவலையோடுதான் தான் அந்த செய்தியை நான் பதிவு செய்கிறேன் சுற்றுச்சூழல் திருத்த மசோதாவை ஊரடங்கு காலத்தில் பாராளுமன்றமே கூடாதபோது அந்த சட்டத்தை திருத்தி மேற்குமலை தொடர்ச்சியில் மேம்பாட்டு திட்டங்களுக்கும் கனிம கொள்ளைக்கும் கதவு திறந்திருக்கிற சட்டத்தை திருத்திய சட்டத்தை நாங்கள் வாபஸ் பெறுவோம் என்று நடந்து முடிந்திருக்கிற தேர்தலில் எந்த அரசியல் கட்சியும் தேர்தல் அறிக்கை தரவில்லை மக்கள் இயக்கம் யோசிக்கிறது அதை கண்டித்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர விரும்புகிறது கண்டித்து ஒரு தீர்மானத்தை கொண்டு வர விரும்புகிறது அரிசியும் அறமும் இந்த மண்ணில் தான் விளைந்தது அரிசியும் அரிசியும் அறமும் இந்த மண்ணில் தான் விளைந்தது ஒரு பாலைவன பயணியின் அறம் சார்ந்த ஒரு செய்தியை சொல்லி இந்த அரங்கை நிறைவு செய்தால் காடு உங்களோடு பேச எப்போதும் பேசிக்கொண்டிருக்கிற போது கொஞ்சம் தண்ணீரை கொண்டு வந்து வைத்து விட்டாலே ஐயா உங்கள் நேரம் முடிந்து விட்டது என்று யாராவது துண்டு ஓடுவதற்காக வந்து நின்று பார்த்தாலே நாம் ஒரு நிமிடத்தில் கூட்டத்தை முடித்து விடுவது என்பது மேடை மரபு நாம் மரபுகளை மீறாதவர்கள் நாம் பாரம்பரியத்தை பாதுகாக்கிறவர்கள் ஆக ஒரு அறத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்லி பாமையனை நான் உள்ளபடியே வழியே கால்கள் குறித்து பேச அவருக்கான வழியை விடுகிறேன் பாலைவனத்திலே ஒரு பயணி நான்கு நாள் ஆச்சு தண்ணீர் குடிச்ச நான்கு நாட்கள் தண்ணீர் இல்லாமல் தண்ணீரை தேடி அலைகிறான் எங்கும் தண்ணீர் இல்லை ஐந்தாவது நாள் விடிந்து விட்டது இன்று பொழுதுக்குள் தண்ணீர் குடிக்காமல் போனால் பிறகு உயிரோடு வாழ முடியாது என்ற முடிவுக்கு வந்தவன் முழுக்க தண்ணீர் தேட தொடங்குகிறான் அது பாலைவனத்திலே ஒரு விதி இருக்கிறது ஏதேனும் ஒரு நீரூற்று இருக்கிற பக்கம் ஒரு போர்வேலை போட்டு வைத்திருப்பார் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு ஒருத்த பாலைவனத்தில் அந்த போர்ல தண்ணி அடிச்சு குடிச்சுக்கிட்டுவோம் அப்படிங்கறக்காக ஒரு போர்வெல் போட்டிருப்பான் அந்த போர்வலை தான் அவன் ஐந்து நாளாக தொலாவுக்கிறான் நண்பர்களே ஒரு பாலைவனத்திலே பை ஐந்து நாளாக தொலாவுக்கிறான் எதாவது தண்ணி கிடைக்காதா என்று ஐந்தாவது நாள் நல்ல வெயில் வெயிலில் அப்படி காணல் ஓடுகிற போது பார்க்கிறான் அவன் ஒட்டகம் மின்கிடத்திலே ஒரு போர்வெல் இருக்கிறது அவனுக்கு தாங்க முடியாத சந்தோஷம் ஐயோ நான்கு நாட்களாக தேடி தேடி அழைத்து போய் ஐந்தாவது நாள் ஒரு போர்வேல் இருக்கிறதே இப்போது தண்ணீர் அடித்து நான் குடிக்கிறேன் என்று போர்வேல் பக்கம் போகிறான் போர்வையில் அந்த தந்த வாலி தண்ணீர் எப்போ அடிச்சு வச்சதோ தெரியல ஊரா தூசு தும்பல் மண்ணு எல்லாம் குடிக்க முடியாத அளவுக்கு சேறு மாதிரி ஆகி போச்சு சேராக இருந்தாலும் பரவாயில்லை பாலைவளத்தில் வளத்தில் மிளர்கள் நாம் எதிர்பார்த்திருக்க முடியும் இந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கலாம் என்று வாளியை தூக்கிறான் வாளியை தூக்கும் போது பார்க்கிறான் அந்த போர்வேலுக்குள் ஒரு போரடை வைத்திருக்கிறார்கள் இப்படி தூசை தட்டிவிட்டு போரடை படிக்கிறான் தண்ணீரை குடித்து விடாது தண்ணீரை குடித்து விடாது போர்வேலுக்குள் ஊற்று பிறகு அடி தண்ணீர் வரும் உனக்கு உன் தேவைக்கு ஏற்ப குடி நண்பர்களே இந்த வார்த்தையை நீங்கள் விடாதீர்கள் தேவைக்கு ஏற்ப மனிதன் வாழ்ந்திருந்தால் இவ்வளவு சிக்கலை நோக்கி போயிருக்க மாட்டான் அவன் தேவைக்கு மீறிய பெரும் நுகர்வு பசி அவனை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கிறது என்பதை ஒரு பாலைவனத்தில் இருக்கிற ஒரு போர்டு சொல்லுங்கள் தேவைக்கேற்ப குடி என்று என்ன செய்வது அறம் பார்க்கிறதா அறிவு பார்க்கிறதா அறிவு கேட்கிறாள் தண்ணீர் தாகமாகிறது அறிவு என்ன செய்ய அறிவு சொல்கிறது நாளாக்க தேடிக்கி ஐந்தாவது நாளாக கிடைத்திருக்கிற கொஞ்சம் தண்ணீரை நீ போர்வெளுக்குள் ஊற்றி பிறகு வரவில்லை என்றால் தண்ணீருக்கு என்ன செய்வார் அப்படியே எடுத்து குடி நாளைக்கு வருகிறவனை நீ பார்த்த நாளைக்கு இருக்கிறவன் இருந்தால் என்ன போனால் என்ன இப்போது நீ வாழ வேண்டும் அறிவு சொல்கிறது அறம் சார்ந்த இயக்கம் நம்மளுவாறு மக்கள் இயக்கம் அறம் சார்ந்தது அறத்திடம் கேட்கிறார் அறம் சொல்கிறது விழாதே அறம் என்பது உண்மையினுடைய குற்றம் சும்மா எழுதி வச்சுட்டு யாரும் போயிருக்க மாட்டேன் இரு புனலும் வரும் புனலும் உறுப்பு சொன்னானல்ல வல்லுவன் சும்மா இழுந்தானா மலையை பெயர்த்தால் இருக்காது என்று வள்ளுவன் சொன்னதை போல அறம் இருக்கிறது நீ அந்த அறம் சொல்வதை கேட்டு போர்வெழுத்தில் ஊற்று தண்ணீர் வரும் குடிக்கலான்னு சொல்ல அறமும் அறிவும் மோதி மோதி சண்டை போட்டதில் நல்ல வேலை நண்பர்களே நாம் வென்றோம் அறம் வென்றது அவன் அந்த பக்கெட்டு தண்ணீர் எடுத்து அப்படியே ஊத்திட்டான் போர்வெழுக்குள் ஒன்னரை நிமிடம் எடுத்து கேட்கறது சொலோருங்கிற சத்தம் அது ஒன்றரை நிமிடம் கீழே பயணித்து போய் விழுகிறது என்று பொருள் ஒரு நிமிடம் அடிக்கிற தண்ணீர் வரவில்லை இரண்டு நிமிடம் அடிக்கிறான் தண்ணீர் வரவில்லை மூன்று நிமிடம் அடிக்கிற தண்ணீர் வரவில்லை ஐயோ அறிவு சொல்வதை கேட்டிருக்கலாமே திரு மகேந்திரனை போன்ற ஆக்கள் நம்மாழ்வார் இயக்கம் நடத்தி அறம் அறம் என்று பேசி அவர்களை சொல்லி கேட்டு இருக்கும் தண்ணீரை இழந்து விட்டேனே என்கிற வருத்தத்தோடு அடிக்கிறான் ஒரு சொட்டு தண்ணீர் முதலில் கசிக்கிறது பிறகு அடித்துக் கொண்டிருக்கிறார் தூய தண்ணீர் தெளிவான தண்ணீர் அந்த பழைய தண்ணீரை எல்லாம் தள்ளிவிட்டு புதிய தண்ணீர் வாளி நிறைய நிரம்புகிறது அடித்து ஒரு வாளி தண்ணீரை குடித்து விட்டு மறுபடி மடிக்கிறான் ஒட்டகத்துக்கு கொடுக்கிறான் கொண்டு போன அந்த நீர் குடிவிகளெல்லாம் நீர் நினைப்பி விட்டு ஒரு வாளி தண்ணீரை அடித்து அங்கே வைத்து விட்டு அந்த போர்டை தூசு தட்டி அப்படியே வைத்து விட்டு போகிறான் அல்லவா அந்த புதிய பயணி அடுத்த தலைமுறைக்கும் இந்த நீர் வளத்தை கனிம வளத்தை இந்த பூமி இந்த பூமியை அதுவும் வாழத்தகுந்த தகுந்த பூமியை விட்டு விட்டு போகிற அந்த பாலைவன பயணி போல் நாம் இருக்கிறோம் அந்த பயணியின் பாதையில் புதுப்பிப்போம் அடுத்த தலைமுறைக்கும் வாழ்வழிப்போம் நன்றி சிறப்பாக உரையாற்றிய ஐயா அவர்கள் நன்றி நம்மால் மக்கள் மக்கள் இயக்கம் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது